எஸ்ரா 7ஆம் அதிகாரம் 6வது வசனத்துல, அவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய கரம் அவன் மேல் இருந்ததினால் அவன் கேட்டவைகளெல்லாம் ராஜா அவனுக்கு கொடுத்தான் என்று வாசிக்கிறோம். எஸ்ரா ராஜாவினிடத்துல ஆலயத்தை கட்டுறதுக்கு என்னென்னலாம் கேட்டாரோ அதையெல்லாம் ராஜா கொடுத்தார். காரணம், தேவனுடைய கரம் அவன் மேல் இருந்தது. தேவனுடைய கரம் அவன் மேல் இருப்பதற்கு காரணம் என்ன? அதே அதிகாரம் 10வது வசனத்துல வாசிக்கிறோம். அவர் வேதத்தை ஆராய்கிறவனாய், அதன்படி செய்கிறவனாய், அந்த வேதத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்கிறதோ உபதேசிக்கிறவனாய் இருந்தான். நீங்களும் ஒருவேளை அநேக காரியங்களை குறித்து இயேசுவிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கலாம். இதுவரைக்கும் அது நடக்காமல் இருக்கலாம். நீங்க இனி வருகிற நாட்களில் ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்கிறவர்களாக, அந்த வேதத்துல என்ன சொல்லியிருக்குதோ அதன்படி செய்கிறவர்களாக, அந்த வேதத்தில் இருக்கிற மகத்துவங்களை அநேகருக்கு உபதேசிக்கும் பொழுது கர்த்தருடைய கரம் உங்கள் மேல் அமரும். நீங்கள் எதை கேட்பீர்களோ அதை இயேசு ராஜா உங்களுக்கு நிச்சயமாய் கொடுப்பார். God bless you.